எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. உதயகுமார், பீஸ் மானஸ், திருமுருகன் காந்தி மற்றும் எதிர்க்கட்சிகளில் பலர் வெளிநாட்டு கைக்கூலிகளாகவும் தேச துரோகிகளாகவும் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் உள்நாட்டில் கத்தோ கத்து என்று கத்திக் கொண்டிருக்கையில் வெளிநாட்டிலேயே சென்று, அதுவும் நமக்கு எதிரி நாடான பாகிஸ்தானுக்குள் நம் நாட்டையும் மோடி ஐயா அவர்களையும் விமர்சனம் செய்து பேசியுள்ளார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் மணிசங்கர் ஐயர். அவர் என்ன பேசினார் என்றால், கடந்த பத்து வருஷமாக பாகிஸ்தான் கூட ஒரு முறை கூட உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லை. அதாவது இரண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரை காங்கிரஸ் ஆட்சியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்ப பல முறை பேச்சுவார்த்தை நடத்தினோம், உறவு சுமூகமாக இருந்தது. இப்போ உறவு சுமூகமாக இல்லை என்று கூறியிருக்கிறார். அந்த பத்து வருஷத்தில் இவங்க என்ன பேச்சுவார்த்தை லட்சணம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு இராணுவ வீரரின் தலையை துண்டாக வெட்டி அதை வீடியோ வீடியோவாக எடுத்து இந்தியாவுக்கு அனுப்புவார்கள். இன்னொரு இந்திய இராணுவ வீரரின் ஆசனவாயில் பீர் பாட்டிலை சொருகி அதில் பாம் வைத்து வெடிக்கச் செய்தார்கள். எல்லையில் அத்துமீறலுக்கு பஞ்சமே இருக்காது, எல்லை ஆக்கிரமிப்புக்கு பஞ்சமே இருக்காது. இவங்களோட பேச்சுவார்த்தை அந்த லட்சணத்தில் இருக்குது. அப்போ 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 அவ்வாறு நடந்த சமயத்தில் அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங்கு எங்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது, எங்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது என்று கூறிக்கொண்டு நேராக அமெரிக்கா சென்று ஒபாமாவிடம் அழுது புலம்பி விட்டு வருவார். இந்த மணிசங்கர் ஐயர் சொன்ன பேச்சுவார்த்தை லட்சணம் இதுதான். இதுதான் சுமூக உறவு. அடித்தால் திருப்பி அடிக்கணும், திருப்பி அடித்துவிட்டு எதிரி நம்மிடம் திரும்பி வந்து மன்னிப்பு கேட்கும் வரை அவனிடம் பேசாமல் இருப்பது நல்லதா? இப்படி வெளிநாட்டில் பணத்தை வாங்கிக் கொண்டு நம் நாட்டையும் நம் நாட்டு பிரதமரையும் உள்ளூரில் விமர்சனம் செய்தது போதாது என்று வெளிநாடு சென்று நம் எதிரி நாட்டுக்குள் சென்று விமர்சனம் செய் செய்வது நல்லதா? இவரைப் போலவே சில மாதங்களுக்கு முன்பு அமெரிக்காவிலும் லண்டனிலும் விமர்சனம் செய்த ஒரு மனுஷன் இருக்கார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம ராகுல், பட்டத்து இளவரசர். இவர் அமெரிக்கா சென்று எங்கள் நாட்டை மோடியிடமிருந்து காப்பாற்றுங்கள் என்று கூறுகிறார். இது எவ்வளவு வேதனையான விஷயம். அப்போது அவர் அந்த அந்த மாதிரி கூறிய பொழுது அவர் அருகில் உட்கார்ந்திருப்பவர் இந்தியாவை துண்டாட நினைக்கும் அமெரிக்க பத்திரிகையாளர் ஒருவர். அவரை அருகில் வைத்துக்கொண்டு இந்த மாதிரி பேசியிருக்கிறார். அதன் பிறகு நேபாள சீன தூதரருடன், நேபாளத்தில் சீன தூதரக அதிகாரி பெண் அதிகாரியுடன் ஒரு பப்பில் டான்ஸ் ஆடுகிறார். எதிரி நாட்டு எதிரி நாட்டுடனும் எதிரி நாட்டு தூதருடனும் ஆட்சியில் இல்லாத அவருக்கு என்ன வேலை? இப்படி பேசும் ராகுல் காங்கிரஸ் ஆட்சியில், அவர்கள் ஆட்சியில் பத்து வருட ஆட்சியில் ராகுல் திடீரென்று ஆறு மாதம் எங்கே இருக்கிறார், எங்கே போவார் என்று யாருக்குமே தெரியாது. இளவரசர் நகர்வலம் செல்வது போல ஜாலியாக இவர் டூர் சென்று விடுவார், வெளிநாடு வெளிநாடாக டூர் சென்று விடுவார். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நேராக இந்தியா வருவார். வந்து ஒரு ஏழையின் குடிசையின் வீட்டுக்குள் சென்று கஞ்சி குடிப்பார். அதன் பிறகு மீண்டும் வெளிநாடு பறந்து போயிடுவார். எங்கே போகிறார், எங்கே இருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது. இப்படி நாட்டையும் நாட்டு மக்களின் மீது அக்கறை இல்லாமல், நாட்டின் மீதும் நாட்டு மக்களின் மீதும் அக்கறை இல்லாமல் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருந்தவருக்கு முன் ஏழை மக்களின் அடிப்படை பிரச்சனைகளாகட்டும், நடுத்தர பணக்கார மக்களின் அடிப்படை பிரச்சனையாகட்டும், எல்லா பிரச்சனையும் வேர்களை கண்டறிந்து அவற்றை அகற்றி லைஃப் லாங் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனை ஏதும் வராதவாறு மக்களின் மீது அக்கறையுடன் ஆட்சி நடத்தும் மோடிக்கு முன் இவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அதனால்தான் உள்ளூரில் புலம்பி வெளியூரில் புலம்பி பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தி வெளியூர் சென்று விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளூரில் வேகாத பப்பா வெளியூர் சென்று வேகப்போது. இஸ்லாமிய சகோதரர்கள் வாழும் அபுதாபியில் இஸ்லாமிய சகோதரர்கள் வாழும் அபுதாபியில் இந்து கோயிலை கட்டி அது மோடியின் திருக்கரங்களால் பிராண பிரதிஷ்டை செய்யும் அதே நாளில் வேறொரு இஸ்லாமிய நாட்டில் நாட்டையும் மோடியும் விமர்சனம் செய்யும் காங்கிரஸ் கட்சியுடனான கீழ்மட்ட மட்டமான செயலையும் அவர்களது காழ்ப்புணர்ச்சியும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இவர்கள் செய்யும் மட்டமான அரசியலுக்கு இது தவிர வேறு எதுவும் உதாரணம் இல்லை. நம்ம கட்சிக்காரங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.